Hi guys, நாகப்பட்டினத்துக்கு Peralam to Karaikal new railway line வழியாக விழுப்புரம்லேருந்து New Special train விட்டுருக்காங்க. அடுத்து நாகப்பட்டினம்லேருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு நியூ மெமு ட்ரெயின் விட்டுருக்காங்க. அடுத்து Tambaram to Nagercoil, Nagercoil to Tambaram new special train விட்டுருக்காங்க. அடுத்து நம்ம தீபாவளிக்கு எதிர்பார்த்த Chennai Egmore to Tirunelveli, Tirunelveli to Chennai Egmore special express வந்துடுச்சு. ஆனால் ட்விஸ்ட் இருக்குது, அதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அடுத்து திருப்பதி டு மன்னார்குடி பாமணி எக்ஸ்பிரஸ்க்கு 2 கோச்சஸ் ஆட் பண்ண போகிறாங்க. அடுத்து பனாரஸ் டு ராமேஸ்வரம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்க்கும் 2 கோச்சஸ் ஆட் பண்ண போகிறாங்க. இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First train number 06133 Villupuram to Nagapattinam MEMU special express. இந்த ட்ரெயினை ஆகஸ்ட் 29 செப்டம்பர் 8 அன்னைக்கு காலையில் 9:10க்கு விழுப்புரம்லேருந்து எடுப்பாங்க. மத்தியானம் 1:05க்கு இந்த ட்ரெயின் நாகப்பட்டினம் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 06131 Nagapattinam to Villupuram MEMU special express. இந்த ட்ரெயினை நாகப்பட்டினம்லேருந்து மத்தியானம் 1:20க்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் ஈவினிங் 5:30க்கு விழுப்புரம் வந்து ரீச் ஆயிரும். பேரளம் திருநள்ளாறு காரைக்கால் நியூ ரயில்வே லைனில் ரன் ஆக போகிற ஃபஸ்ட்டு ட்ரெயின் இதுதான் கைஸ். இந்த ட்ரெயினுக்கு முன்னாடியே மும்பையிலேருந்து வேளாங்கண்ணிக்கும் ஹைதராபாத்லேருந்து வேளாங்கண்ணிக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டாங்க. ஆனால் அந்த ட்ரெயின்ஸ் எல்லாம் மயிலாடுதுறைக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக நாகப்பட்டினம் தான் நிற்கும். பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால் எதுவுமே நிற்காது. எதனாலன்னா இந்த லைன் அஃபிஷியலாக இன்னும் ஓப்பன் ஆகலை, அதனால தான் ஸ்டாப்பிங் கொடுக்கல. இந்த மெமு ஸ்பெஷல் ட்ரெயின் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் இந்த எல்லா ஸ்டேஷன்லேயும் நின்று போக போகுது. இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம்லேருந்து பண்ருட்டி, திருப்பாரிப்புலியூர், கடலூர் போர்ட், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர் வழியாக நாகப்பட்டினம் போய் ரீச் ஆகும். இந்த பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால் லைனை மீட்டர் கேஜ் லைன்லேருந்து ப்ராட் கேஜ் லைனாக கன்வெர்ட் பண்ணுற ப்ராசஸ் வந்து 1986இல் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த பீரியடில் தான் அந்த லைனில் ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டாப் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த லைனை ப்ராட் கேஜ் லைனாக மாற்றணும்னு கிடப்பிலே கிடந்து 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 அதுக்கப்புறமா 2023இல் தான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏப்ரல் 2025இல் கம்ப்ளீட் ஆச்சு. வித் எலக்ட்ரிஃபிகேஷனோட கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சு இந்த லைனில் வந்து கூட்ஸ் ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் ரன் பண்ணல. இந்த வேளாங்கண்ணி ஸ்பெஷல் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த நாகப்பட்டினம் ஸ்பெஷல் விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 39 வருஷம், 40 வருஷம்னே வச்சுக்கோங்க. 40 வருஷத்துக்கு அப்புறம் இந்த லைனில் ட்ரெயின் வந்திருக்கு கைஸ். கண்டிப்பாக இந்த பகுதி மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், திருநள்ளாறுக்கு இந்த வழியாக ட்ரெயினில் வந்துடலாம். நீங்கள் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னாலும் சரி, வேறு எங்கேருந்து வந்தீங்கன்னாலும் சரி, ஸ்ட்ரெயிட்டாக மயிலாடுதுறை வந்துடுங்க. மயிலாடுதுறையிலேருந்து திருநள்ளாறுக்கு நீங்கள் ட்ரெயினில் வந்துடலாம். இந்த லைன் மட்டும் ஓப்பன் ஆகி ரெகுலர் ட்ரெயின் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம கலெக்ஷன் ஓடும் கைஸ். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த லைன் அஃபிஷியலாக ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தாம்பரம் டு காரைக்கால் கம்பன் எக்ஸ்பிரஸ் மயிலாடுதுறையிலேருந்து பேரளம் திருநள்ளாறு வழியாக காரைக்கால் போகும். இப்போ மயிலாடுதுறையிலேருந்து பேரளம், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக காரைக்கால் போயிட்டுருக்குது. திருவாரூரில் ஒரு லோக்கோ ரிவர்சல் எடுத்து போயிட்டுருக்குது. இனிமேல் அந்த லோக்கோ ரிவர்சல் தேவையில்லை.
பேரளம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக காரைக்கால் போயிடலாம். அடுத்து நாகப்பட்டினத்துலேருந்து வேளாங்கண்ணிக்கு 2 மெமோ ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. First train number 06857 Nagapattinam to Velankanni special. இந்த ட்ரெயினை நாகப்பட்டினம்லேருந்து ஆகஸ்ட் 29 செப்டம்பர் 8ஆம் தேதி மத்தியானம் 1:30க்கு நாகப்பட்டினத்துலேருந்து எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் 1:50க்கு வேளாங்கண்ணி வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 06858 Velankanni to Nagapattinam special express. இந்த ட்ரெயினை வேளாங்கண்ணிலேருந்து மத்தியானம் 12:35க்கு எடுப்பாங்க. இந்த ட்ரெயின் 12:55க்கு நாகப்பட்டினம் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 06867 Nagapattinam to Velankanni special. இந்த ட்ரெயினை நாகப்பட்டினம்லேருந்து ஈவினிங் 3:30க்கு எடுப்பாங்க. 3:50க்கு வேளாங்கண்ணி வந்து ரீச் ஆகும். அடுத்து train number 06868 Velankanni to Nagapattinam special. இந்த ட்ரெயினை வேளாங்கண்ணிலேருந்து மத்தியானம் 2:05க்கு எடுப்பாங்க. 2:20க்கு நாகப்பட்டினம் வந்து ரீச் ஆகும். இதுதான் உள்ளத்தில் எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் மெமு ட்ரெயின்ஸ். நாகப்பட்டினத்துக்கும் வேளாங்கண்ணிக்கும் ட்ரெயின் ரூட்டில் வெறும் 10 கிலோமீட்டர் தான். அதுக்கு 20 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஆனால் ட்ரெயின் 15 மினிட்ஸ்லேயே போயிடும். இந்த 4 ட்ரெயின்ஸையும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தாம்பரம்லேருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு நியூ ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. First train number 06011 Tambaram to Nagercoil special express. இந்த ட்ரெயினை தாம்பரம்லேருந்து செப்டம்பர் 28லேருந்து அக்டோபர் 26 வரைக்கும் எல்லா மண்டேவும் தாம்பரத்துலேருந்து மத்தியானம் 3:30க்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் 5:30க்கு இந்த ட்ரெயின் நாகர்கோவில் போய் ரீச் ஆகும். அடுத்து train number 06012 Nagercoil to Tambaram special express. இந்த ட்ரெயினை செப்டம்பர் 29லேருந்து அக்டோபர் 27 வரைக்கும் எல்லா சண்டேவும் நைட்டு 11:15க்கு நாகர்கோவிலேருந்து எடுப்பாங்க. அடுத்த நாள் மத்தியானம் 12:15க்கு இந்த ட்ரெயின் தாம்பரம் வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினோட ரூட் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம்லேருந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக இந்த ட்ரெயின் நாகர்கோவில் வந்து ரீச் ஆகும். அடுத்ததான் மக்களே நான் சொன்ன ட்விஸ்ட்டு, சென்னை எக்மோர்லேருந்து திருநெல்வேலிக்கு ரிட்டன் நம்ம ஸ்பெஷல் ட்ரெயின் வந்துருச்சு. ஆனால் ரூட்டை சேஞ்ச் பண்ணிட்டாங்க மக்களே. தீபாவளிக்கு நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் ட்ரெயின் வந்துடும், அதுக்கடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு நினச்சிட்டு நிம்மதியாக இருந்தால் இப்போ திடீர்னு ஒரு ஷாக் கொடுத்துட்டாங்க மக்களே. Train number 06069 Chennai Egmore to Tirunelveli special express. இந்த ட்ரெயினை சென்னை எக்மோர்லேருந்து செப்டம்பர் 26லேருந்து அக்டோபர் 27 வரைக்கும் எல்லா ஃப்ரைடேவும் மத்தியானம் 2:30க்கு சென்னை எக்மோர்லேருந்து எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் 3 மணிக்கு இந்த ட்ரெயின் திருநெல்வேலி வந்து ரீச் ஆயிரும். அடுத்து train number 06070 Tirunelveli to Chennai Egmore special express. இந்த ட்ரெயினை செப்டம்பர் 25லேருந்து அக்டோபர் 23 வரைக்கும் எல்லா வியாழக்கிழமையும் நைட்டு 11:35க்கு திருநெல்வேலியிலேருந்து எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் 11:30க்கு இந்த ட்ரெயின் சென்னை எக்மோர் வந்து ரீச் ஆகும். இப்போ இதில் என்ன ட்விஸ்ட்னா, 2.5 வருஷமாக அந்த ட்ரெயின் விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, காரைக்குடி, விருதுநகர் வழியாக ரன் ஆகிட்டு இருந்த இந்த ட்ரெயினை விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் வழியாக விட்டாங்க. இதாங்க பெரிய ட்விஸ்ட்டு. 2.5 வருஷமாக நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் நம்ம திருவாரூர் காரைக்குடி லைனில் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. அதுவும் தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை இந்த மாதிரி டைமிங்கில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ட்ரெயினை போய் விருதாச்சலம் திருச்சி லைனில் மாற்றி விட்டாங்க. இதாங்க எனக்கு ரொம்ப கடுப்பாச்சு. விழுப்புரம் விருதாச்சலம் திருச்சி லைனில் என்ன ட்ரெயினாக இல்லை, ஒரு நாளைக்கு 50-60 ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்குது அந்த லைனில். நம்ம திருவாரூர் டு காரைக்குடி லைனில் ஃப்ரைடே அன்னைக்கு சூப்பரான ஸ்பெஷல் ட்ரெயின் இந்த ஒரே ஒரு ட்ரெயின் தான் இருந்துச்சு. அதையும் தூக்கிட்டாங்க மக்களே. நல்ல டைமிங்கில் ஹை டிமாண்டடாக சீட்டெல்லாம் ஃபுல்லாகி போயிட்டு இருந்த அந்த ட்ரெயினை போய் ரூட்டை மாற்றி விட்டாங்களே கைஸ்.
இதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் கடுப்பாகவும் இருந்துச்சு. எவ்வளோ ட்ரெயின்ஸ் விருதாச்சலம் திருச்சி வழியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரே ஒரு ட்ரெயின் இந்த திருவாரூர் காரைக்குடி லைனில் வர்றது உங்களுக்கு பிடிக்கலையா? எல்லாம் திருச்சி திண்டுக்கல் மதுரை பீப்புள்ஸ் தான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ட்ரெயின் அந்த ரூட்டில் மாற்றி விட சொல்லி. நான் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோடு இந்த ட்ரெயின் ரிட்டர்ன் வந்துடும்னு நான் மட்டும் இல்லை, திருவாரூர் காரைக்குடி பீப்புள்ஸ் எல்லாருமே எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தாங்க. ஆனால் இப்போது வச்சாங்கடா ஆப்பு எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, அறந்தாங்கி பீப்புள்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட தூத்துக்குடி டு சென்னை எக்மோர், சென்னை எக்மோர் டு தூத்துக்குடியாச்சும் வருதான்னு பார்க்கலாம். அது வெறும் ரெக்வஸ்ட்டு தான். சதர்ன் ரயில்வேஸ் அப்ரூவல் கொடுத்து இந்தியன் ரயில்வேஸ் அப்ரூவல் கொடுத்து அப்புறம் தான் இந்த ட்ரெயின் வரும். பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. கடைசி வரைக்கும் திருவாரூர் காரைக்குடி லைனில் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் கூட விட மாட்டாங்க போல். திருவாரூர் டு காரைக்குடி எலக்ட்ரிஃபிகேஷன் மட்டும் முடியட்டும். ஈஸ்ட் டெல்டா பீப்புள்ஸ் எல்லோரும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு ஒரு ட்ரெயினை வாங்குகிறோம். Chennai Egmore to Tirunelveli, Chennai Egmore to Thoothukudi, Chennai Egmore to Tiruchendur, இது எல்லா ட்ரெயின்ஸுமே இந்த ரூட்டில் இன்னொரு ட்ரெயின் விட்டாங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கலெக்ஷனும் ஓடும், நல்லாவும் ஓடும். நம்ம என்ன தான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் சதர்ன் ரயில்வேஸுக்கும் இந்தியன் ரயில்வேஸுக்கும் புரியாது இந்த ரூட்டை பற்றி. இந்த ரூட்டை கண்டுக்க கூட மாட்றாங்க. அடுத்து Tirupati to Mannargudi, Mannargudi to Tirupati Pamban எக்ஸ்பிரஸ்க்கு 2 சேர் கார் கோச்சஸ் அடிஷ்னலாக ஆட் பண்ண போகிறாங்க. திருப்பதி டு மன்னார்குடி பாம்பன் எக்ஸ்பிரஸ்க்கு செப்டம்பர் 4லேருந்தும் மன்னார்குடி டு திருப்பதி எக்ஸ்பிரஸ்க்கு செப்டம்பர் 5லேருந்தும் ஆட் பண்ணுறாங்க. அடுத்து Banaras to Rameswaram, Rameswaram to Banaras super fast express. இந்த ட்ரெயினுக்கு ஒரு ஃபஸ்ட் ஏசியும் ஒரு தேர்ட் ஏசியும் ஆட் பண்ண போகிறாங்க. பனாரஸ் டு ராமேஸ்வரம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்க்கு ஆகஸ்ட் 31லேருந்தும் Rameswaram to Banaras super fast எக்ஸ்பிரஸ்க்கு September 3லேருந்து add பண்ணுறாங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் கமெண்ட்டில் போயிட்டு நம்ம வீடியோவுக்கு ஒரு ஹைப் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.